Akilam News உறவுகளுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். 5 மாகாணங்களுக்கான புதிய ஆளுநர்கள் சத்திய பிரமாணம். கடவுச்சீட்டு பிரச்சினைக்கு தீர்வு விஜித ஹேரத் தெரிவிப்பு. பொதுத் தேர்தலுக்கு தயார் நிலையில் பெப்ரல் கண்காணிப்பு குழு. தங்கத்தின் விலையில் இன்று சடுதியான மாற்றம். 28ஆம் திகதி முதல் 65 மணித்தியாலங்களுக்கு நீர் விநியோகம் தடை. அனுர அதிரடி உத்தரவு. தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட பலர் அதிர்ச்சி. நீதிமன்ற உத்தரவை அவமதித்த குற்றச்சாட்டில் குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்திற்கு விளக்கமறியல். தபால் மூல வாக்களிப்பு குறித்து வெளியான அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் 5 மாகாணங்களுக்கான புதிய ஆளுநர்கள் சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் அவர்கள் இன்று பிற்பகல் சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி மத்திய மாகாணத்திற்கான புதிய ஆளுநராக பேராதனை பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சரத் அபேகோ நியமிக்கப்பட்டுள்ளார். வடமாகாண புதிய ஆளுநராக யாழ்ப்பாண மாவட்ட முன்னாள் அரசாங்க அதிபர் நாகலிங்கம் வேதநாயகம் நியமிக்கப்பட்டுள்ளார். அதே நேரம் தென் மாகாணத்திற்கான புதிய ஆளுநராக முன்னாள் சிரேஷ்ட அரச நிர்வாக அதிகாரி பந்துல ஹரிச்சந்திரவும், சப்ரகமுவ மாகாணத்துக்கான புதிய ஆளுநராக சம்பா ஜானகி ராஜரத்னமும் நியமனம் பெற்றுள்ளனர். வடமத்திய மாகாணத்துக்கான புதிய ஆளுநராக திஸ்ஸ குமாரசிறியும் நியமிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் பாரிய பிரச்சினையாக மாறியுள்ள கடவுச்சீட்டு பிரச்சினையை விரைவில் தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சில் தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே இந்த விடயம் தொடர்பில் உரிய தரப்பினருடன் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் அக்டோபர் மாதம் 15 அல்லது 16ஆம் திகதிக்குள் இந்த வரிசைகளை இல்லாமல் செய்ய முடியும் எனவும் புதிய கடவுச்சீட்டு முறைமையை அறிமுகப்படுத்த முடியும் எனவும் எமக்கு உறுதியளிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதிக்குள் அந்த பணிகளை நிறைவு செய்வதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோன்று தற்போது ஏற்பட்டுள்ள கடவுச்சீட்டு வரிசை இல்லாமல் செய்வதற்கான திட்டங்களும் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலின் போது செய்தது போன்று பொதுத் தேர்தலுக்கு முன்னரும் பின்னரும் அமைதியை பேணுமாறு பொதுமக்களிடம் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் நடவடிக்கையான பெப்ரல் இன்று வலியுறுத்தியுள்ளது. ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன் ஹெட்டியாராச்சி எதிர்வரும் பொது தேர்தலுக்கு விசேட ஆயத்தங்கள் எதுவும் தேவையில்லை எனவும் எனினும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் வழமை போன்று தொடரும் எனவும் தெரிவித்துள்ளார். பொதுத் தேர்தலை கண்காணிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. ஜனாதிபதியாக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் பொது தேர்தல் நடத்தப்படும் என்பதை தாம் தெளிவாக புரிந்து கொண்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் வேட்புமனு தாக்கல் காலத்தில் மாவட்ட அளவில் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தொடங்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரும் பின்னரும் தேர்தல் சட்டமீறல்கள் எதுவும் பதிவாகவில்லை. இது நாட்டுக்கு சாதகமான அம்சமாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது அரசு அதிகாரிகளும் சொத்துக்களும் பெருமளவிற்கு துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு வேட்பாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் பயன்படுத்தப்பட்டது என்று ரோஹண ஹெட்டியாராச்சி குற்றம் சுமத்தினார். நாட்டில் இன்று தங்கத்தின் விலையில் சற்று மாற்றம் ஏற்பட்டுள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க நிலவரப்படி 24 கரட் தங்கம் 2,15,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. 22 கரட் தங்கம் 1,97,500 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இதன்படி 24 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 26,875 ரூபாவாகவும் 22 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 24,687 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. திருத்தப் பணிகள் காரணமாக பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் நீர் வெளியேற்றப்படவுள்ளதால் எதிர்வரும் 28ஆம் திகதி முதல் 65 மணித்தியாலங்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் 28ஆம் திகதி நள்ளிரவு 1 மணி முதல் எதிர்வரும் 30ஆம் திகதி மாலை 6 மணி வரையான காலப்பகுதியில் மத்திய மாகாணத்தின் பல பகுதிகளில் நீர் விநியோக தடை அமல்படுத்தப்படவுள்ளது. அதற்கமைய கண்டி மாநகர சபை, ஹாரிஸ்பத்துவ, பூஜாபிட்டிய, பாதந்தும்பர மற்றும் அக்குரணை ஆகிய பிரதேசங்களில் நீர் விநியோக தடை அமுல்படுத்தப்படவுள்ளது. திருத்த பணிகள் காரணமாக பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் நீர் வெளியேற்றப்படவுள்ளதால் எதிர்வரும் 28ஆம் திகதி முதல் 65 மணித்தியாலங்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் குண்டசாலை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட ரஜவலை, சிறிமல்வத்த, அம்பிட்டிய, அமுனுகம, ஹந்தான, வலல மற்றும் மாவத்தகம ஆகிய பகுதிகளிலும் குறித்த காலப்பகுதியில் நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது.
மதுபான விற்பனை நிலையங்களுக்கு வழங்கப்பட்ட அனுமதி பத்திரங்களை உடன் அமுலுக்கு வரும் வகையில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வழங்கியுள்ளார். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட பலருக்கு மதுபான விற்பனை நிலையத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது. தமக்கு ஆதரவு வழங்கிய தரப்பினருக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அண்மை காலத்தில் வழங்கப்பட்ட மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களை ரத்து செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்க காலப்பகுதியில் இலத்திரனியல் விசா வழங்கும் செயல்முறை 2 தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டமையை ரத்து செய்யுமாறு விடுக்கப்பட்ட நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற தவறி நீதிமன்றை அவமதித்த குற்றச்சாட்டில் குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ச இலுக்பிட்டிய விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தனியார் நிறுவனங்களுக்கு விசா வழங்கும் செயல்முறை வழங்கப்பட்டதனூடாக முறைகேடுகள் இடம்பெறுவதாக தெரிவித்து ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran உள்ளிட்டவர்களால் அடிப்படை உரிமை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அந்த மனுக்களின் அடிப்படையில் குறித்த தீர்மானத்தை ரத்து செய்ய உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்த போதும் அதனை நடைமுறைப்படுத்த தவறியதாக குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்திற்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு பத்திரம் வாசிக்கப்பட்டது. அதன் பின்னர் வழக்கு சிறிது நேரம் ஒத்திவைக்கப்பட்டதுடன் அதுவரையில் சிறைச்சாலை அதிகாரிகளின் காவலில் ஹர்ச இலுக்பிட்டிய வைக்கப்பட்டிருந்தார். இதனையடுத்து மீண்டும் விசாரணை ஆரம்பமான நிலையில் இந்த வழக்கு விசாரணை நிறைவடையும் வரை அவரை விளக்கமறியலில் வைக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. குறித்த வழக்கு அடுத்த வருடம் ஜனவரி மாதம் 22ஆம் தேதி வரையில் ஒத்திவைக்கப்பட்டது. எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன. அது தொடர்பான அறிவித்தலை தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்சிறி ரத்நாயக்கா ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ளார். நேற்று நள்ளிரவு தொடக்கம் விசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தை கலைத்து உத்தரவிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் அக்டோபர் 4ஆம் திகதி முதல் 11ஆம் திகதி நண்பகல் 12 மணி வரை நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ள அரசாங்க உத்தியோகத்தர்கள் இன்று தொடக்கம் தங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் என்றும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.